என்ன கோல்மால் பண்ணியாச்சும் கூட நம்ம மல்லியையும் விஜயையும் ஒன்று சேர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்னபூர்ணியும் அதே மாதிரி வெண்பாவும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் இங்கே நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்து இந்த ரஞ்சிதா வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அதாவது முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா தூக்கில் தொங்குறதுக்காக போனா, இப்பெல்லாம் போனால் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கில் கண்டிப்பாக தொங்கிடுவா போல இருக்கு. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேற லெவலில் எல்லா விஷயமே நடந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு ஆல்ரெடி கோவத்தில் இருக்காங்க, அது எல்லாமே ஓகே தான். ஆனால் இப்போது நம்ம மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா காஃபி போட்டு கொடுத்து மல்லி குடிச்சதுக்கு அப்புறமா அந்த கப்பை வந்து பார்த்தீங்கன்னா கழுவ கூட கழுவாமல் அதில் ஒரு லிப் மார்க்கு, அதாவது நம்ம மல்லி குடிச்சதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மார்க் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்க லிப்ஸ்டிக் போட்டிருக்கிறதுனால அந்த கப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு காஃபி போட்டு கொண்டு போய் கொடுக்குறாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா மல்லி தான் கொண்டு வந்து வச்சாங்கன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போது விஜய் இருந்துட்டு பயங்கரமாக கோவப்பட்டாங்க. அப்போது என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க வந்து அன்னபூர்ணி வந்து இது வந்து மல்லி குடிச்ச கப்பு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சரியான சீனை கிரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்துட்டு பயங்கர கோவத்தோட அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க குளிக்க குளிச்சுட்டு ரெடி ஆகிறதுக்காக. அடுத்ததாக நம்ம மல்லி இருந்துட்டு நம்ம விஜய்க்காக சாப்பாடுலாம் செஞ்சு டைனிங் டேபிள் மேலெலாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம மல்லி வலிக்கு விழுந்து நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றுற மாதிரி ஒரு சீனு அது சூப்பராகவே நடக்குது. ஒரு பக்கம் இது ஏற்பாடு பண்ணது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் கிடையாது, நம்ம வெண்பா தான். வெண்பா இருந்துட்டு எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக தன்னோட டாடாவையும் அதே மாதிரி மல்லி அம்மாவையும் ஒன்று சேர்த்தணும் அப்படின்றதுக்காக நம்ம அன்னபூர்ணிக்கோட சேர்ந்துக்கிட்டு இப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம அன்னபூர்ணிக்கும் வெண்பாவுக்கு ரொம்பவே கொண்டாட்டமாக இருந்துட்டு இருக்கு. அவங்க நினைச்ச மாதிரியே நம்ம மல்லி வலிக்கு விழ போயிட்டு கடைசியில விஜய் வந்து பார்த்தீங்கன்னா தாங்கி பிடிச்சி அப்படியே கட்டி பிடிச்சி ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா உருண்டு பரண்டுட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா இருந்துட்டு அப்படியே பபுள்ஸாக ஊதி தள்ளிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த மொமெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாசிட்டிவ் வைப்பாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு பாட்டை போட்டு வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. வசீகரா என் நெஞ்சினில் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாட்டை போட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சரியான வைப்பை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம மல்லியும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ரியாக்ஷன் கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக தான் இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல ரஞ்சிதா வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே மறந்துட்டாளா, அதாவது இங்கே நடக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிறாளா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. என்னடா அது பாட்டு சத்தெல்லாம் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்து எட்டி பார்த்தா நம்ம இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து கீழே விழுந்து கடந்து கடந்துட்டு இருக்காங்க. அதுலேயும் ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த போதும் பொண்ணு தான். போதும் பொண்ணு வந்துட்டு இப்போது கீழே வந்து சண்டரில் விழுந்து அவங்க மேலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம மல்லியும் விஜயும் வந்து படுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ரஞ்சிதாவுக்கு ஒரே கொடுமையாக போயிடுது. என்னடா இது கண் கொள்ளா காட்சியாக இருக்கே அப்படின்ற மாதிரி நினைக்கிறது மட்டும் இல்லாமல் இதை பார்க்கறதுக்காக நான் உயிரோடு இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து நினச்சி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயையும் மல்லியையும் பிரித்து விட்டுறாங்க. நம்ம விஜயே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஃப்ளோவில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தில் இருந்தவர் இப்போ ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து மனம் தட தடுமாறி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா மல்லியோட வலையில் விழுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினச்சாங்க. ஆனால் ரஞ்சிதா வந்து பார்த்தீங்கன்னா சரியான நேரத்தில் குட்டையை குழப்பாங்கன்னு சொல்லிட்டு இங்கே யாருமே எதிர்பார்க்கல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.